Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். மார்கழி 20ஆம் நாளுடைய விலாக் இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 நாள் ஆயிடுச்சு. இப்போ விலாக் எடுத்து கொடுக்கவே முடியலை, சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் கிளைமேட்டு அப்படி மழை வந்து தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து பொங்கல் வேலையும் போய்கிட்டு இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து டைம் ஆயிடுச்சு. இல்லைனா வந்து கரெக்டாக வந்து வீடியோ கொடுத்துருவேன். எல்லாருமே எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? அந்த மாதிரி லாங் வீடியோவில் வந்து கொஞ்சம் நேரம் பேசி உங்க கூட வந்து அந்த வீடியோவை கொடுக்கும்போது தான் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா அவங்க கூட ரிலாக்ஸாக பேசுகிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே வந்து எழுந்திரிச்சு வந்து பார்த்திங்கன்னா சாணம்லாம் தெளித்து விட்டுட்டு சிம்பிளாக வந்து எப்பொழுதும் போல் கோலம் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து புள்ளி வச்சு சிக்கு கோலம் தான் வந்து போடலான்னு வந்து ஆரம்பித்தேன். ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா தொடர்ந்து இந்த மாதிரி நீங்கள் காலையில் வந்து எழுந்திக்கிறீங்களே, பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கன்ட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்லுவேன் சிஸ்டர். 48 நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் கம்ப்ளீட் ஆன பிறகு அதை வந்து எனக்கு என்னென்ன பெனிஃபிட்லாம் கிடச்சிது அப்படிங்கிறத உங்கள் கூட கண்டிப்பாக வந்து நான் வந்து ஷேர் பண்ணுவேன். மறக்காமல் வந்து பாருங்கள். நான் நினச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 விஷயம் இப்போ வந்து நடந்திருக்குது, 3 விஷயம் வந்து நடந்திருக்குது. அதையுமே உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம நடுத்தர ஃபேமிலியில் இருக்கிற நமக்கு வந்து ஒரு சின்ன பொருட்கள் கிடைச்சாலுமே அது நமக்கு ஒரு பெரிய அளவிலான ஒரு பொருளாக தான் நம்ம வந்து பார்ப்போம் இப்படி இல்லையா? அந்த மாதிரி தான் நானுமே ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்த பொருட்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் எனக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுனால அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுவுமே இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாக வந்து பார்த்திங்கன்னா சரியாக வந்து தீபமே அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து வைக்கிறது கிடையாது. அந்த சுறுசுறுப்புமே போயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மழை வந்து அதிகமாக தொடர்ந்து பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயில் அடித்தா தான் நமக்குமே அந்த வேலையெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லா வந்து ஆக்டிவாக இருக்கும். நம்ம மேலே வந்து வெயில் வெளிச்சம் வந்து பட்டால் தான் வந்து நமக்கும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும். எப்பொழுதுமே வந்து வாரம் முழுக்க இப்போ ஒரு 7 நாள் முழுதுமே தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்கிற பொழுது ரொம்ப வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா? அப்படிங்கிற பொழுது ஒரு 5:30 மணி போல் தான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபமே நான் வந்து இப்போலாம் வந்து ஏற்றுறது. இருந்தாலும் விடியறதுக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் எப்பொழுதும் போல் வந்து வச்சுறது. அப்புறம் அந்த சிஸ்டர் கேட்ட கமெண்ட்ஸுக்கான ரிப்ளை தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுவேன். இப்போ நான் ரீசெண்டாக கூட உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீட்டில் வந்து ஷோகேஸ் வந்து கண்ணாடி போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு அது வந்து ரொம்ப நாள் ஆசை நிறைவேறினது தான். நம்ம வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா வீடியோ வந்து பாருங்கள். இல்லைன்னா நான் ஷார்ட்ஸில் கூட கொடுக்குறேன். சாதாரண விஷயமா தான் தெரியும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து ரொம்ப நாள் தடங்கள் ஆகிட்டே போயிட்டே இருந்துச்சு. அந்த விஷயம் எனக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வச்ச பிறகு தான் வந்து எனக்கு வந்து கிடச்சிதுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறீங்கன்னா நீங்கள் நினச்சது நடக்கலைன்னா கவலைப்படாதீங்க. அது வந்து ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நடக்கும். நமக்கான சூழ்நிலை நேர காலங்கள்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து அது நடத்தி கொடுக்கும். பிரபஞ்சத்தை வந்து நீங்கள் நம்புங்க. நம்ம ஒரு சில நேரங்களில் நம்ம நினச்சது நடக்கலை அப்படிங்கிற பொழுது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதிகாலை நேரத்தில் அவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து தீபம்லாம் வச்சு விட்டுட்டு நம்மளோட வேண்டுதல்களை தொடர்ந்து செய்யும் பொழுது நம்ம ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படிங்கிற பொழுது அது மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம நினைக்க வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம போடுற எஃபர்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வீண் போகவே போகாது. நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோங்கிற பொழுது அதற்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு நாள் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சே தீரும். இதில் வந்து எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அதனால் எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் சரி, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது மட்டும் கிடையாது, நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, இங்கே என்ன சொல்கிறதுனா ஒரு எடுக்கக்கூடிய ஒரு முடிவாக இருந்தாலும் சரி, அது நல்ல விதமாக தொடர்ந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தோடு நம்ம வந்து எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லதே மட்டும் வந்து கொண்டு வந்து கொடுக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அதனால் நம்ம லைஃப்பில் வந்து முயற்சிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எப்பொழுதுமே கைவிடவே கூடாது. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நமக்கு வந்து தேவைப்படுது அப்படிங்கிற பொழுது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். இதை நான் எப்படி இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து இவ்வளவு ஆழமாக நம்புகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்குமே நம்பிக்கை இல்லை அதிகமாக. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்கிறாங்களே, நான் நடக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து 3:30 மணியை போல் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த தீபம் வச்சு என்னோடய வேண்டுதல் வந்து கேட்டிருந்தேன். அன்னைக்கு வந்து நான் நினச்சது அனைத்துமே வந்து நடந்தது. அப்போ தான் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோட சக்தியை வந்து நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இவ்வளோ பவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறது மேலேயே வந்து நம்பிக்கை வந்து வந்தது. அது வரைக்குமே எனக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லை, சரி தீபம் வைப்போம். ஆனால் வந்து நான் எதிர்பார்க்க மாட்டேன் அதிகமாக, நமக்கு இதெல்லாம் கிடைக்கும் பிரம்ம முகூர்த்த தீபம் வைக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு எதிர்பார்ப்புமே வைக்க மாட்டேன். வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வரட்டும் அப்படின்னு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே தீபம் வந்து வைக்கிறது. அதிகப்படியான ஒரு எதிர்பார்ப்பு வந்து நான் எப்போதுமே வைக்க மாட்டேன். இதெல்லாம் நம்ம தீபம் வச்சோம்னா நமக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கும் அப்படி சொல்லிட்டு நான் எப்போதுமே எதிர்பார்ப்பு வந்து வச்சது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நம்ம டெய்லிக்குமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஒரு விஷயமா வந்து இந்த பிரம்ம முகூர்த்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்தில் மட்டும்தான் வைக்கணுமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. எல்லா மாதங்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகாலை காலை நேரமாக இருந்தாலும் சரி, மாலை நேரமாக இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து விளக்கேற்றும் பொழுது பார்த்திங்கன்னா அது நம்ம எவ்வளோ ஒரு கஷ்டம் இருந்தாலும் அந்த தீபம் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அனைத்துமே மாறிடும். இது வந்து உண்மையான விஷயம், என்னோடய லைஃப்பில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இந்த செடி கொடிகளும் வளர்க்குறதுமே நமக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய லைஃப் மாறணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றாடம் வீட்டில் வந்து காலை மாலை 2 வேளையுமே வந்து தீபம் ஏற்றி பாருங்கள். வீட்டில் அவ்வளோ ஒரு மன நிம்மதி வந்து இருக்கும். இது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயந்தான். அதை வந்து உங்கள் கூட வந்து விலாகை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி. தொடர்ந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். அனைத்து சிஸ்டருமே நல்ல விதமாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து கொடுக்குறீங்க, அவங்களுக்கும் மறுபடியும் நன்றி சொல்லிக்கிறேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். வேற ஒரு விலாகில் பார்க்கலாம்.